லீடர்ஸினுடைய அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேர்த்துக்கும் வணக்கம். இன்றைக்கு மிக முக்கியமாக இந்தியாவினுடைய நான்கு தூண்கள்ல ஒரு தூணுக்கு பாதிப்பு இருந்திருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அந்த பாதிப்பு தமிழகத்தினுடைய ஒரு பத்திரிகையாளருக்கு நடந்திருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கிறது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து திரு கரிகாலன், ட்ரைப்ஸ் சேனலை நடத்தி கொண்டிருக்கிற திரு கரிகாலனை நீக்கி இருக்கிறதாக ஒரு அறிக்கை வந்திருக்குது. இந்த அறிக்கைக்கு பின்னால் எடுக்கக்கூடிய ஒரு அரசியலை கூர்நோக்கி பார்க்க வேண்டும். ஏன்னா திரு கரிகாலன் அவர்கள் தொடர்ச்சியாக பல சித்தாந்தங்களை எதிர்த்தும் பல நேர்மையான ஒரு நெறி சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் என்னென்ன கேள்விகளை கேட்க வேண்டுமோ அதை அரசாங்கத்திற்கு எதிராகவும் கேட்டிருக்கிறார். அதே சமயம் எதிர்கட்சியாக இருந்தவர்களையும் கேட்டிருக்கிறார். ஒரு பொது உடைமை சித்தாந்தத்திற்கு ஒரு நாகரிகமான தமிழ் சமூகத்தில் எங்க எதிர்வினை ஆற்றணுமோ அதை நேர்மையாக ஆற்றியிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பார்வையாக திரு கரிகாலன் மேல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். திரு கரிகாலன் அவர்கள் சமீபத்திய ஒரு நிகழ்வின் போது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வெளியில தவெக சார்பாக ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல ஒரு சேனல், ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய நிருபர் வந்து ஒரு விதமான ஒரு எச்சரிக்கை தோணியில திரு கரிகாலன் அவர்கள் கேள்வி கேட்டது எதிர்த்து கேள்வி எழுப்ப அதை கரிகாலன் வந்து ஆமோதித்து, ஏன் எனக்கு உரிமை இல்லையா, அவங்களை கேட்கறதுக்கு எனக்கு எதுக்கு உரிமை இல்லையான்னு கேட்கறதுக்கு அந்த தனியார் தொலைக்காட்சியினுடைய மூத்த நிருபர் என்ன சொல்றாருன்னா, நான் கூட்டிட்டு வந்த இந்த தாவேக்காவினுடைய நான் ஆர்கனைஸ் பண்ண ஒரு மீட்டு, அதனால் உங்களுக்கு யூடியூப் சேனலை நடத்துவதற்கு என்ன விதமான முகாந்திரம் இருக்குது, நீங்க பத்திரிகையாளர் மன்றத்துல உறுப்பினராக இருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு மிரட்டல் துணியில கேட்கிறார். அதற்கு திரு கரிகாலன் அவர்கள், ஆமா, நான் உங்களுக்கு முன்னாடியே நான் பத்திரிகையாளராக இருந்தவன் தான் அப்படிங்கிற ஒரு போர்வையில அவருடைய ஐடி கார்டையும் எடுத்து காமிக்கிறார். இதுல இரண்டாம் பட்சமாக என்ன பார்க்கணும்னா, அவர் ஒரு பத்திரிகையாளரோ இல்லையோ, ஆனால் ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய எந்த விதமான ஒரு நிகழ்வுகளையும், அதுவும் பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினோடு இருக்கிற ஒரு அமைப்பை வந்து கேள்வி கேட்கிறதுக்கு சக பத்திரிகையாளர் அவர் எழுப்புன அந்த ஆமோதித்ததே வந்து மிகப்பெரிய தவறுங்கிறது தான் அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. ஆனால் இன்றைக்கு அதை விட மிக முக்கியமாக திரு கரிகாலன் அவர்கள் பண்ணினது தப்பு அப்படிங்கிற மாதிரியும், மூத்த பத்திரிகையாளர்களை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காகவே திரு கரிகாலன் அவர்களினுடைய அந்த வீடியோ, அவர் என்ன நடந்துச்சுங்கிற ஒரு பொதுவான வீடியோவை அன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வெளியில என்ன நடந்துச்சுங்கிற ஒரு வீடியோவை பப்ளிஷ் பண்றாரு திரு கரிகாலன் அவர்கள். அதை எதிர்த்தும் இன்றைக்கு ஒரு மீட்டிங்ல பொது குழு கூட்டத்துல சென்னை பத்திரிகையாளர் மன்றம் மூத்த பத்திரிகையாளர் யார் வந்து கரிகாலன் அவர்கள் வேலை பார்க்க கூடாது, கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னாரோ அவர் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல், திரு கரிகாலன் அவர்கள் எப்படி நீங்கள் மூத்த பத்திரிகையாளர் எதிர்த்து கேள்வி கேட்கலாம், இல்லை எப்படி அதை வெளியிடலாம் அப்படிங்கிற ஒரு நேர்மையாக நடந்து கொண்ட ஒரு பத்திரிகையாளரை நோக்கி இன்றைக்கு அவர்களுடைய நடவடிக்கைகளை பாய்ச்சி இருக்குது. இன்றைக்கு கரிகாலன் அவர்களை சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து அவர்களுடைய உறுப்பினரை தகுதி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இது எந்த விதமான ஜனநாயக பூர்வமான நாட்டுல ஒரு சமூக நீதியாய் நிலைநாட்டக்கூடிய தமிழ்நாடு போன்ற நாட்டுல இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கிறத வன்மையாக கண்டிக்கிறதை தாண்டி எப்பேற்பட்ட ஒரு விதமான ஒரு நடவடிக்கைகளை இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம், சென்னை பிரஸ் கிளப் வந்து எடுத்திருக்குங்கிறத சுட்டி காட்ட வேண்டியது பொதுவான மக்களின் பார்வைக்கு கொண்டு வர்றது நம்மளை போன்றவர்களோட கடமையா இருக்குது. ஏன்னா இன்றைக்கு ஜாயிண்ட் செக்ரட்டரியா இருக்கிறவரும் ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கிறவரும் ஏன் ஈவன் பிரசிடென்டா இருக்கிறவரும் வைஸ் பிரசிடென்டா இருக்கிறவரும் எல்லாருமே வந்து இடதுசாரி சிந்தனைகளை சார்ந்தவர்கள். இதே ஜெனரல் செக்ரட்டரி ஜாயிண்ட் செக்ரட்டரிக்குமே வந்து பல பிரச்சனைகளை அவர்கள் முன்னாடி பார்த்த அலுவலகங்கள்ல பல சிக்கல்களை சந்தித்து அவர்களால் அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம வெளியில வந்து அவர்கள் தனித்தனி சேனல்களை தொடங்கினதும் இப்போ ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு சேனல்ல புகுந்திருக்கிறாரு இன்றைய ஜாயிண்ட் செக்ரட்டரி. அப்போ இவர்களை போன்ற ஆட்கள் வந்து அவர்கள் நிலைநாட்டின என்ற விதத்துக்கான என்ன விதமான ஒரு எதிர்வினைகளை சந்தித்து எந்த விதமான எதிர்குரல்களை உங்களுக்காக எழுப்புன இந்த சமூகத்தினுடைய பார்வையை நீங்க இன்றைக்கு அமைதியாக இருந்து, இன்றைக்கு நான் பர்டிகுலரா ஜெனரல் செக்ரட்டரி ஜாயிண்ட் செக்ரட்டரியா இருக்கிறவங்களை நோக்கித்தான் இந்த கேள்வியை எழுப்பணும். ஏன்னா அவங்க தான் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக கேள்வி எழுப்பும் போது, இல்ல ஆளும் வர்க்கத்துக்கு எதிராகவோ, இல்ல ஒரு ஒரு சேனலுக்கு எதிரான ஒரு கருத்து நிலைப்பாட்டை அறம் சார்ந்து எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது எப்பேற்பட்ட இன்னல்களுக்கு எப்பேற்பட்ட இடைஞ்சல்களுக்கு உண்டாவோங்கிறத அந்த ஜெனரல் செக்ரட்டரியும் ஜாயிண்ட் செக்ரட்டரியும் உணர்ந்தவர்கள். அவர்கள் அதனால வெளியில வந்து வேலை செஞ்ச ஆட்கள் வெளியில வந்து தனியாக ஒரு சேனலை தொடங்கியும் நீண்ட நெடுங்காலத்துக்கு அப்புறம் இன்றைக்கு ஒரு சேனல்ல பணியாற்ற ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த ஜெனரல் செக்ரட்டரியும் ஜாயிண்ட் செக்ரட்டரியும் இதை உள்ளார்த்தமாக உணர்ந்தவர்கள். ஆனா நீங்களே இப்படி மௌனமாக இருக்கும்போது உங்களுக்கு எதிராக இப்பேற்பட்ட ஒரு கருத்துக்களை முன்வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாபி நடந்திருக்குதோ, அந்த அரசியல் கட்சியினுடைய ஆட்களும் இன்றைக்கு திரு அந்த மூத்த பத்திரிகையாளரும் சேர்ந்து ஒரு லாபியை கரிகாலனுக்கு எதிராக உண்டு பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை இருக்குது, ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு உண்மையாக அறம் சார்ந்து நிற்கக்கூடிய பொது உடைமை சித்தாந்தத்திற்கு எதிராகவும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலை கூற வேண்டிய கட்டாயம் அந்த ஜாயிண்ட் செக்ரட்டரிக்கும் அந்த ஜெனரல் செக்ரட்டரிக்கும் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா நீங்க என்னத்தை அண்டர்கோ பண்ணீங்களோ அதை ஒருத்தர் உங்கள் கண் முன்னால அண்டர்கோ பண்றதையும் நீங்கள் ஆமோதித்து இன்றைக்கு அவருடைய தகுதி நீக்கத்துக்கு ஆதரவு குரல் மாதிரி கொடுத்து இன்றைக்கு அமைதியாக இருந்தது உங்களின் மேல் உள்ள நம்பிக்கையை குலைத்திருக்கிறது. ஏன்னா நீங்க என்ன ஒரு கேட்டகரியில எக்ஸிட் ஆனீங்களோ அதையெல்லாம் சந்தித்து தான் அந்த கரிகாலன் என்ற நபர் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தலைமை பண்புடன் மிகப்பெரிய ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு திறன திறனுள்ள ஒரு பத்திரிகையாளராக பொது சமூகத்துல செயலாற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் கேட்கிற நேர்மையான கேள்விகளுக்கு பதிலை அளிக்க முடியாத ஒரு எதிர் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு செயற்கையான ஒரு அழுத்தத்தின் காரணமாக நீங்க இன்றைக்கு கேள்வி கேட்ட ஒரு ஒரு தனி நபர் நடத்தக்கூடிய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அதில் என்ன இழிவு நிலை இருக்கிறது? இப்ப நாங்களும் யூடியூப் சேனல் தான் நடத்துறோம், அதுக்காக கேள்வியே கேட்கக்கூடாதா? சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தையோ இல்ல தலைமையில் இருக்கக்கூடிய முதலமைச்சரையோ துணை முதலமைச்சரையோ இல்லைன்னா அமைச்சர்களையோ எதிர்கட்சியினரையோ நாங்க யாருமே கேள்வி கேட்கக்கூடாதா? இது என்ன விதமான ஒரு அடக்குமுறை சமூகத்தை நோக்கி இந்த தமிழகத்தை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் நகர்த்துகிறது அப்படிங்கிறத பாக்குறோம். அப்போ உங்களுக்கு எதிரான நீங்க ஒரு லாபி பண்ணுவீங்க, அதற்காக நீங்கள் கேட்கிறதும் நீங்கள் செட் பண்றது மட்டும்தான் கேள்விகள், நீங்கள் நடத்துகிறது மட்டும்தான் சேனலு, வேற யாருமே கேள்விகளை கேட்டுறக்கூடாது. அப்போ அந்த லாபிக்கு நீங்கள் அடிபணிகிறீர் என்றால் நீங்கள் நின்ற காரணத்துக்காக உங்களுக்கு பொது மக்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்களே, அப்போ அதெல்லாம் எங்க கொண்டு போய் தள்ளுறது? ஜெனரல் செக்ரட்டரி, ஜாயிண்ட் செக்ரட்டரி, உங்களுக்கு இந்த சமூகத்தின் மேல மிகப்பெரிய ஒரு அக்கறை இருந்த மாதிரி காட்டி கொண்டவர்கள் இன்றைக்கு பிரசிடென்டாக வைஸ் பிரசிடென்டாக இருக்கவர்களுமே வந்து மிகப்பெரிய ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிலும் அந்த பிரசிடென்டாக இருக்கவர் மிகப்பெரிய அரசாங்கத்தினுடைய சார்பு நிலை சேனல் அப்படிங்கிற சேனல்லையும் அதனுடைய நிறுவனத்தையும் சார்ந்த ஒரு அமைப்பினுடைய ஆளாக இருந்து அவர் பிரசிடென்டாக இருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து நியாயமாக நடக்க வேண்டிய ஒரு பத்திரிகையாளர் மன்றம் இன்றைக்கு ஒருதலை பட்சமாக இருக்குது. இது எல்லாத்தையும் விடுங்க, இந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு கடந்த பல வருடங்களாக தேர்தல் என்பதே நடங்காம இருக்கும்போது இதை நடத்தி முடித்து ஒரு நேர்மையான ஒரு கைக்குள்ள இது பத்திரிகையாளர் மன்றம் போகுது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும்போது, இது முன்னாடி இருந்தவர்களோட இப்ப இருக்கிறவங்க மிக கொடூரமான ஒரு சிந்தனை உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் எழ ஆரம்பிச்சிருக்குது. அப்போ நீங்கள் இதுவரைக்கும் இந்த பத்திரிகையாளர் மன்றம் யாருக்காக குரல் கொடுத்திருக்கிறீங்க? ஒருவர் மிக தவறாக சித்தரித்து கார்ட்டூனை வெளியிடுகிறார் அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் மேல, அவருக்கு ஆதரவாக இதே சென்னை பத்திரிகையாளர் மன்றம் குரல் கொடுக்குது. அதே சமயம் மற்றொருவர் ரியல் எஸ்டேட் கம்பெனிகளை மிரட்டி கொண்டும் பல்வேறு ஆபாசமான கருத்துக்களை பெண்களுக்கு எதிராகவும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸுக்கு எதிராகவும் ஆளும் அரசாங்கத்தில் ஆளக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்கள் ஒவ்வொரு பெண்மணிகளுக்கு எதிராகவும் வைத்து கொண்டு இருக்கக்கூடியவர் அவரை இந்த பத்திரிகையாளர் மன்றம் வந்து ஆதரித்து தெருவுக்கு வருது. அப்போ நீங்க நியாயமாக கேள்வி எழுப்பக்கூடிய திரு கரிகாலன் போன்றவர்களை எதிர்த்து இன்றைக்கு ஒரு லாபிக்கு உட்படுத்தி அந்த அந்த அழுத்தத்திற்கு உட்படுத்தி அவரை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து நீக்கிறீங்க. இது எப்பேற்பட்ட ஒரு சிந்தனையை, எப்பேற்பட்ட ஒரு முகத்தை இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் ஆஹ் காமிக்குது அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டியது என்னை போன்றவர்களுடைய ஒரு ஜனநாயக ரீதியாக பொதுவாக இருக்க செயலாளர் இருக்கக்கூடிய நாங்கள் பத்திரிகையாளர் மன்றத்துல உறுப்பினர்கள் கிடையாது. அதற்காக நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லாமல் உங்களுக்கு பயந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியமும் எங்களை போன்ற பொதுவாக சிந்திக்கக்கூடியவர்களுக்கு கிடையாது. அப்படி இருக்குங்க பட்சத்துல உங்களுக்கு எதிராக ஒரு கருத்து வருது அப்படிங்கிற ஒரே ஒரு பார்வையில இப்பேற்பட்ட ஒரு தனிநபராக இருந்து கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு பத்திரிகையாளரை, சக பத்திரிகையாளரை நீக்கக்கூடிய அதிகாரத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்களானால் இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை எக்ஸ்போஸ் செய்ய வேண்டியது ஒவ்வொரு பொதுமக்களின் முன்னாடி எங்களை போன்றவர்களுடைய கடமையாக இருக்குது. இதை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். உடனடியாக திரு கரிகாலன் அவர்களை சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நீங்கள் செய்த தவறை உணர்ந்து இதற்கான அழுத்தங்களையும் பொதுமக்களின் பால் இருக்கக்கூடிய இந்த விமர்சனத்திற்கும் ஆளான நீங்கள் உடனடியாக அவரை மறுபடியும் சேர்த்து கொண்டு அவரை போன்று யார் இந்த பொது சமூகத்திற்கு நேர்மையாக அறம் சார்ந்து இயங்கணும்னு நினைச்சு கேள்விகளை எல்லா தளங்களிலும் வைத்து நியாயமான கோரிக்கைகளுக்காக கேள்வி எழுப்புகிறார்களோ அவரை உங்களை போன்ற லாபிக்கள் எக்காலத்திலையும் தடுக்கவும் முடியாது, தடுக்கவும் கூடாது என்பதை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு வீடியோல லீடர்ஸ் தொலைக்காட்சி நேயர்களின் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன் என்று கூறி சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.